நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை நோக்கி திரும்பி வர வேண்டும் என்பதில் ஆண்டவரும் அவருடைய சீடர்களும் ஒரே மனதாய் செயல்பட்டார்கள். கடவுளிடம் திரும்பும் எவருக்கும் எந்தவிதமான தொல்லையும் தந்துவிடக்கூடாது என்பதில் நம்முடைய திருத்தூதர்கள் அக்கறையாய் செயல்பட்டார்கள். இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை நினைத்து நாம் மகிழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு நமக்கு இந்த வார்த்தைகளை தந்து நம்மை மகிழ்விக்கிறது. ஆண்டவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள் என்கிற வார்த்தை. அதனுடைய முதல் வரிகள் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உட எடுத்துரைக்கிற இந்த அடையாளம், புதியதொரு பாடலை நாம் ஒவ்வொரு நாளும் பாடி புகழ அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த அற்புதத்தை உணர்ந்த பிள்ளைகளாக இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை எத்தனையோ நன்மைகளால் வழிநடத்தப் போகிறார் என்பதை நாம் உணர்ந்து பாடி புகழ்வோம்.
ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள், பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள், அனைத்து மக்களினங்களுக்கும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்றால் அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை எத்தனையோ நன்மைகளால் நிறைத்து வழிநடத்துகிறார். நாம் அதை பிறருக்கு எடுத்து ஏம்ப வேண்டும், அதை மக்களினங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் உணர்கிறவராக, நமக்கு உணர்த்துகிறவராக இருக்கிறார். இதோ நானும் ஆண்டவருக்கு சான்று பகர்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கடவுள் செய்ததை கடவுள்தான் செய்தார் என்று அறிக்கை செய்கிறோமா? அல்லது நான் தான் இப்படி செய்தேன், நான் போனேன், நான் வெற்றி அடைந்தேன், நான் இந்த காரியத்தை செய்து முடித்தேன் என்று நம்முடைய பெருமை விளங்க பேசிக்கொண்டிருக்கிறோமா? இன்று ஆண்டவர் நம்முடைய கண்களை திறந்தமைக்காய் நன்றி செலுத்தி துதிக்கிறோம்.
ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். வேற்றினத்தாரிடையே நாங்கள் சான்று பகர ஆண்டவரே ஆட்சி செய்கிறார், பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது என்பதை நான் என் வாயால் பிறருக்கு எடுத்துரைத்து தெய்வத்தை மாட்சிப்படுத்த, மக்களினங்களை நீதி வழுவாது அவர் தீர்ப்படுகிறவராக இருக்கிறார் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள என்னை நீர் உம்முடைய சிறப்பான சாட்சியாக நிற்க அழைக்கிறீர். இதை உணர்ந்து செயல்பட எங்களுக்கு ஆற்றலும் பெலனும் தருவீராக. பல்வேறு நிலைகளில் எங்களுடைய சுய லாபத்தை வெளிப்படுத்த அல்ல, உம்முடைய மாட்சியை வெளிப்படுத்தவே நான் இருக்கிறேன் என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்டத்திலும் உணர்ந்து செயல்பட கிருபை செய்யும். இயேசுவின் கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.